வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் படிச்சுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வருஷம் கொஞ்சம் படிப்பில் வந்து தடைபடும், இல்லது ஏதாவது மறதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அதிக ப இருக்கும். அதிகப்படியான முயற்சி எடுத்து படிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து இருக்குது. வேலையை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ப்ரொமோஷனை நோக்கி காத்திருக்கீங்க, ஒரு வே பதவி உயர்வு வேணும், ஏதாவது ஒரு இடத்துல சம்பளத்தை சம்பளம் அதிகமாக வேணும், அதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருஷத்தில் அது கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. திருமணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணுற மாதிரி தான் இருக்குமே தவிர டக்குன்னு எடுத்தோம் முடித்தோம் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு வந்து கொஞ்சம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு தான். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதை பற்றி எந்த ஒரு கவலையும் பட வேணாம், ரொம்பவே நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு இருக்குது. குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்தில் நீங்கள் நார்மல் டெலிவரிக்காக இது பண்ணுறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கலாம். சின்ன ஒரு மருத்துவ ஆலோசனை அப்படிங்கிற மாதிரியான போகக்கூடிய அமைப்பெல்லாம் வரும். பட் குழந்தை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு அமைப்பு தான். சொத்து வாங்கக்கூடிய யோகத்தை பொறுத்த வரைக்கும் சொத்து அப்படிங்கிறது இந்த வருஷத்தில் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. இல்லை நான் வாங்கியே வாங்கியே தீருவேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதை வந்து ஒரு தடவைக்கு யோசனை ரெண்டு தடவை யோசனை பண்ணி தீர விசாரித்து அந்த சொத்து வாங்கிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லபடியாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ரொம்பவே நல்லாயிருக்கு. சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா சொந்த தொழிலை வந்து கொஞ்சம் கவனம் தேவைப்படும். சொந்த தொழில் பண்ணுறீங்க, வேலையாட்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த சிசிடிவியெல்லாம் வச்சுருப்பீங்க, அதெல்லாம் அடிக்கடி செக் பண்ணி பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது அப்படிங்கிற மாதிரி அமைப்பாக இருக்குது. ராகு வந்து உங்கள் ராசிக்கு எட்டில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் திடீர் திடீர் பணச்செலவு விரைய செலவுகள் வரும், திடீர் நஷ்டங்கள் வரும். அதாவது சின்ன அளவில் வந்துகிட்டே இருக்கும், அடிக்கடி வரும் இந்த தொழில் இருக்கிறதுனால. அதை நீங்கள் வந்து எதுக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முன்னெச்சரிக்கையோடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு இருக்குது. பெற்றோர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்தில் மருத்துவமனை செலவுகள் அப்படிங்கிறது அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதுதான் வந்து திடீர் திடீர் செலவுகள் ஏதோ ஒரு விதத்தில் அந்த ராகு எட்டாம் பாவத்தில் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு விதத்தில் பெற்ற உறவு முறைகளாகட்டும், உங்கள் கூட பிறந்தவங்க இவங்களாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து சின்ன சின்ன அளவில் செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு தான் அந்த ராகு வந்து சொல்லுது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் பாக்கெட்லேயும் சரி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேயும் சரி எப்போதும் பணம் வச்சுக்கக்கூடிய வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. வெளிநாடு போகிறத பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்தில் அதுக்குண்டான அமைப்பு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. நீங்கள் தாராளமாக வெளிநாடு போகலாம், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு தான். கணவன் மனைவி அந்யோன்யம் அப்படிங்கிறது மே மாதத்து வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனையோட, அதாவது வாக்குவாதம் ஏதாவது ஏதாவது ஒரு விதத்தில் கருத்து வேறுபாடுகள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இருக்குது. மே மாதத்துக்கு அப்புறம் சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு தான். உடல் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் எப்படி வேணால் இருக்கலாம், எப்படி வேணால் சாப்பிடலாம், எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தான் இந்த குரு பகவான் வந்து உங்களோட ராசிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். வண்டி வாகனத்தை பொறுத்த வரைக்கும் இதில் வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஒரு பக்கம் போகிறீங்க வரீங்க அப்படின்னா வண்டி வாகனத்தில் கவனமாக இருப்பாங்க. அப்படின்னா நான் சொல்கிறத வச்சு நீங்கள் பெருசாக ஒன்றும் திங்க் பண்ண வேண்டாம். சின்ன சின்ன செலவுகள், அதாவது வாகனத்துக்கு உண்டான செலவுகள் அப்படிங்கிறது வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு வெளியூர் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா அதை செக் பண்ணி பார்த்துக்கிட்டு முன்னாடியே சர்வீஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. இந்த வருஷம் நகை வாங்கலாமா, புதுசாக ஏதாவது பண்ணலாமா அப்படின்னா இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விட்டு போட்டிங்க, சரிங்களா? நகை வாங்குற ஒரு பெரிய முயற்சிகள் நீங்கள் போட வேணாம். பணத்தை சேர்த்து வச்சு வெயிட் பண்ணி வாங்குறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும். கடக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது ராகு எட்டாம் பாவத்தில் இருக்கிற சின்ன சின்ன செலவுகள் தான் தவிர தவிர பெரிய அளவில் மோசம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு தானே தவிர.